ஐயா, இந்த தீபாவளிக்கு எனக்கு 2000 ட்ரெஸ் காட்டுங்க ஐயா.
சார், உங்களுக்கு மட்டும் இல்லை சார், உங்கள் குடும்பத்துக்கே 2000 ரூபாய் ஜவுளி எடுத்துக்கலாம் சார். அதான் மணம்பூண்டி ஓம் சக்தி ஜவுளி கடை சார்.
ஓம் சக்தி ஜவுளி ஸ்டோரில் தீபாவளி ஆஃபராக ரெண்டு ஷர்ட் வந்து 250 ரூபாய்க்கு தரோம். இது எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது. மூணு காட்டன் பேண்ட்டு 1000 ரூபாய்க்கு தரோம். டிஷர்ட் 100 ரூபாய்க்கு தரோம். ரெண்டு நைட்டி 250 ரூபாய்க்கு தரோம். ரெண்டு saree 159 ரூபாய்க்கு தரோம். ரெண்டு பாவாடை 150 ரூபா மட்டும். ஒரு லெகின் 75 ரூபா.
நம்ம மணம்பூண்டியில் ஓம் சக்தி ஜவுளி ஸ்டோர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, காந்தி ரோட்டில் ஏழுமலை சூப்பர் மார்க்கெட்டுக்கும் ஐயப்பன் கோவிலுக்கும் நடுவில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இந்த கடையில் இந்த தீபாவளிக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் வச்சுருக்காங்க.
இப்போ ஜென்ஸுக்கு ட்ரெண்டிங்காக இருக்கிற baggy pant, mom fit pant, polo pant, Gurkha pant, down shoulder T-shirt. அது மட்டும் இல்லாமல் ஓம் சக்தி ஜவுளி ஸ்டோரில் குழந்தைங்களுக்கு வெஸ்டர்ன் ஐட்டம், ஃப்ராகு, லேடிஸ்க்கு tops, leggings, shimmer leggings, palazzo pants எல்லாம் அவைலபிளாக இருக்குது.
மணம்பூண்டி ஓம் சக்தி ஜவுளி ஸ்டோரில் இந்த தீபாவளிக்கு நிறைய ஆஃபரும் போட்டிருக்காங்க. இந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே நிச்சய பரிசும் கொடுக்குறாங்கங்க.